ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லட்சுமி சீரியலில் வந்து நம்ம அஸ்வின் வந்து நம்ம வெண்ணிலாவோட பொண்ணை வந்து கடத்திட்டாரு. கடத்தி வச்சுட்டு வந்து பிளாக்மெயில் பண்ண போறாரு. அதனால வந்து வெண்ணிலா வந்து ஏற்றி விட்டு வந்து வெண்ணிலா போய் வந்து மகாவையும் செல்வம் கிட்ட போய் வந்து சண்டை போட்டாங்க, என் பொண்ணை வந்து கடத்திட்டாங்கன்னு. ஆனால் வந்து கடத்தினது வந்து அஸ்வின் தான். அது மகாவுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து பிளான் போட்டு வந்து தூக்கியிருப்பாங்க நம்ம மகாவும் செல்வம் வந்து. அதனாலே வந்து எப்படியாவது வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன குழந்தை நம்ம தூக்குனா தான் வந்து நம்ம அஸ்வின் நினைக்க மாதிரி அவங்க அப்பா வந்து திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அது நடக்க வாய்ப்பே இல்லை. மகா வந்து கண்டிப்பாக வந்து வெண்ணிலாவோட பொண்ணை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அஸ்வின் தான் வந்து கடத்தி வச்சிருக்காரு. உண்மை வந்து இனிமே தான் தெரிய வருது. வெண்ணிலாவே வந்து பெரிய ஆப் அடிச்சாரு அஸ்வின். ஆனால் வந்து வெண்ணிலா வந்து அஸ்வினோட ஆள். அதனால வந்து கண்டிப்பாக வந்து வெண்ணிலாவோட பொண்ணை வந்து எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் வந்து பிளாக்மெயில் பண்ணி எப்படியாவது வந்து அவங்க அப்பா வந்து மகள்கிட்ட இருந்து எப்படியாவது வந்து கூட்டு போகணும் அப்படின்னு தான் வந்து அஸ்வின் வந்து பிளான் போட்டு வந்து இப்படி தூக்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சி லைக் பண்ணுங்க. Bye friend.